அதாவதுங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாபெரும் மக்கள் இயக்கத்திலிருந்து கழட்டி வீசப்பட்ட ஒரு சாதாரண கோவணம் தான் திரு Sengottaiyan. அவரை துவைப்பதற்காக காவலுக்காகவும் எந்த யார் எந்த சொன்னாலும் கவலை இல்லை. ஒரு 53 வயது நிரம்பிய ஒருவரிடம், அரசியல் கத்துக்குட்டியான ஒரு விஜயிடம், 53 ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் பெற்ற Sengottaiyan சேவைதான் என்று சொன்னால் இதை விட ஒரு பரிதாபத்துக்குரிய செயல் எங்கேயுமே இல்லைங்க. திரு Sengottaiyan பொறுத்தவரையில தொகுதியில அந்த பகுதியில அவரை தாண்டி யாரையும் விடமாட்டார். யாரும் அவருக்கு இருந்து செயல்பட முடியாது. இப்போ 9 முறை வாய்ப்பு கொடுத்து 9 முறை சட்டமன்ற உறுப்பினராகி தொடர்ந்து பணியாற்றுவதற்கு வேற என்ன பொறுத்தவங்க? ஆனாலும் கூட அந்த தொகுதியில் அவரை தவிர யாரும் வாழ்ந்து வரக்கூடாது கண்ணு கருத்தாக இருந்தார். 2016 சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வழங்கிய புரட்சி அம்மா அவர்கள் அதற்கு பிறகு எந்த பதவியும் அளிக்காமல் ஒதுக்கி வைத்திருந்தார். ஒதுக்கி வைத்தவருக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுத்தவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள். அவருக்கே துரோகம் செய்தார். எனவே நான் அந்த பச்சை துரோகி Sengottaiyan அதிமுக வெளியேற்றப்பட்டது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. கோவை தொகுதியை பொறுத்தவரையில மிகப்பெரிய சுதந்திரத்தையும் மிகப்பெரிய ஆனந்தத்தையும் நமக்கு அடைந்திருக்கிறது. Sengottaiyan விலகல் எங்களுக்கு சேர்ந்தாலும் மகிழ்ச்சி அல்ல.
திரு Pongalur Manikandan, அதே நேரத்தில் சில அநாகரிகமான வார்த்தைகள் தவிர்த்திருக்கலாம். அதிமுக அவர் இருந்தவர் 53 ஆண்டு காலம் மூத்த தலைவர், அதன் அடிப்படையில் கொஞ்சம் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தலாம்னு கேட்டுக்கிறோம். சரி, அதே நேரத்தில் நீங்கள் வந்து அவருடைய முக்கியத்துவம் இல்லைன்னு சொன்னீங்க. அவருடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுதானே நேற்று கூட அவர் வந்து அங்கே தலைமை செயலகத்திலேயே அமைச்சர் வந்துட்டு சேகர்பாபு சந்திச்சு பேசியிருக்காரு. அதே நேரத்தில் முதலமைச்சர் கூட அவருடைய முக்கியத்துவம் கருதி திமுக இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொலைபேசி வாயிலாக பேசணும்னு சொல்லப்படுது இல்லையா?
ஏங்க, இப்ப நான் போர் கட்சிக்கு சேர்ந்தா கூட வாங்கன்னு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்ப அவர் முன்னாள் அமைச்சர், 53 அரசியல்வாதி, 9 முறை எம்எல்ஏ கொடுத்தா இருப்பாங்களா? இது பெரிய அதிசயங்களா? அதாவது திரு Sengottaiyan பொறுத்தவரையில் அவருக்கு கோவை தொகுதியிலேயே செல்வாக்கள் என்பது சமீபத்தில் நாங்களாம் நேரடியாக கண்ட கள ஆய்வு. காரணம் என்ன சொன்னா, தொகுதிகளை ஒன்றுமே செய்யல. அதிமுக இரட்டை சின்னம் என்கிற இதை பயன்படுத்தி அவர் வெற்றி பெற்றார் ஒழிய வேறு காரணமே இல்லை. ஒரு உதாரணம் சொல்றேன். எங்க தொகுதி பாவம் தொகுதி தொடர்ந்து அதிமுக வெல்லுது. வேட்பாளர் யார் நின்னாலும் அதிமுக வெல்லுங்க. அவினாசி தொகுதி அதே மாதிரிதான், தொடர்ந்து அதிமுக வெல்லு, யார் நின்னாலும் வெல்லும். அது மாதிரி சில தொகுதிகள் தமிழ்நாட்டில் அதிகமாக உண்டு. அதிலே ஒரு தொகுதி கோபி. இதை தாண்டி நின்று வெற்றி பார்க்கலாம்ல. Sengottaiyan வந்து உண்மையை சொல்ற, அவரால் அந்த கட்சியில பல நூறு பேர் உண்மையாக உழைத்ததுனாலும் வெளியேறி போறாங்க. பல பேர் வாய்ப்பு இருந்தாங்க. இன்னைக்கு அவர் வெளியேறி வருவது மகிழ்ச்சியா இருக்காங்க.
திரு Pongalur Manikandan, நீங்க சொன்ன மாதிரி ஒரு அரசியல் கட்சியிலிருந்து வெளியே வரவங்களை மாற்று கட்சியில கூப்பிடுறது அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம் தான். ஆனால் அது எங்க இருந்து கூப்பிடுறாங்க, யார் கூப்பிடுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
நீங்க யார் வேணாலும் கூப்பிடலாங்க. திமுக பெரும்பாலான திமுகவை வழிநடத்துவது, திமுகவை செயல்படுத்துவது நீங்க அதிமுக தான்.
எல்லாமே அதிமுக போனதுதான். அப்போ அதிமுக இருந்து போனால் மட்டும்தான் மற்ற கட்சிக்கு வாழ்வழைக்க முடியாத நிலை இருக்குது என்று சொன்னால் அதிமுக எவ்வளவு பெரிய பக்குவமான கட்சின்னு பாருங்க. எனவே இந்த கட்சியில Thirunavukkarasu, K K sir, R M Veerappan, K A Krishnasamy, இன்னும் பல நபர்கள் வெளியே போனாங்க. இந்த கட்சியை அறிமுகம் என்று சொன்னாங்க. 96ல மொத்தமா 30 மேற்பட்ட முன்னாள் எம்எல்ஏக்கள் எல்லாமே வெளியே போனாங்க. ஆனால் அதிமுகவை எவராலும் மீட்க முடியல. இன்றைக்கும் சொல்கிறேன், என்றைக்கும் அதிமுகவை எவராலும் மீட்க முடியாது. எடப்பாடி ஒரு மாபெரும் மக்கள் தலைவர் தலைமையில 2026 அதிமுக ஆட்சி அமைக்கும். அப்போது எல்லாத்துக்கும் புரியுங்க.
இணைப்பிலிருந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பொங்கலூர் மணிகண்டன்.
நன்றி சார். நன்றி.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட Sengottaiyan தவெகவில் இணைந்திருக்கிறார். தவெகவில் இணைந்தவுடன் அவருக்கு முக்கிய 4 பொறுப்புகளை கட்சியின் தலைவர் விஜய் வழங்கியிருக்கிறார். சற்று நேரத்திற்கு முன்பு சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தவெகவின் தலைமை அலுவலகத்திற்கு வந்த Sengottaiyan ஐ விஜய் வாசற்படிக்கு வந்து நேரில் வந்து அழைத்துச் சென்றார்.